இது தல அஜித்தோட படமா? சத்தியம் தேட்டர் முன்னாடி சொல்றேன், சத்தியமா சொல்றேன், இது பக்காவான தல ajith படம் கிடையாது. ajith படம் பார்க்கலாம், ajith படம் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட படத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்கலாம். எந்த ஒரு மைண்ட் செட்டும் இல்லாம ஃப்ரெஷ்ஷா இந்த வீக்கெண்டு ஒரு படம் பார்க்க போறோம். அதுவும் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச தல அஜித்தோட படம். அதுவும் அவர் பத்மபூஷன் வாங்கினதுக்கு அப்புறமா அவர் ஆன் ஸ்கிரீன்ல பாக்குறோம். படம் ஆரம்பிக்கும் போதே அவருடைய டைட்டில் கார்டு போடுறதுக்கு முன்னாடியே பத்மபூஷன் விருது வாங்கினா அஜித்துக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு ஒரு கார்டு வருது. அங்கேயே ஆரம்பிக்கிறாங்கப்பா தலை ஃபேன்ஸோடைய அந்த அதிரடியான வைப் இருக்கு. ஆரம்பத்துல இருந்து எண்டு வரைக்கும் தலை ஃபேன்ஸோட வைப்பு குறையவே இல்லை. ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் தல அஜித்தை நம்ம ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். அது மாதிரி த்ரிஷா அவங்களுடைய ஆக்டிங்கை நம்ம இத்தனை வருஷமா பார்த்துட்டு இருக்கோம். அவங்களுடைய சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் இதை மட்டுமே நம்ம பார்க்கலாம். அதை விட்டுட்டு மாசான சீன் இருக்கும், தலை ஸ்லோ மோஷன்ல நடந்து வருவாரு, கடவுளே அஜித்தே அப்படின்லாம் கத்தலாம் நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கொஞ்சம் கூட இருக்காது. ஒருவேளை படம்லாம் நம்ம சில பேர் ஒன்பது மணி ஷோ அப்படின்னா ஒன்பதே கால் ஒன்பது இருபதுக்குலாம் போவோம். ஓப்பனிங்கை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பெரிய விஷயங்கள் எதுவும் இருக்காது. ஆனா தல அஜித்தோட சாங் ஒன்று இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மட்டும்தான் கமர்ஷியல் எலிமெண்டா பார்த்தா அந்த ஒரு சாங் வச்சிருக்காங்க. அந்த சாங்லையும் அவருக்கே உரிய ஸ்டைல்ல சில ஸ்டெப்லாம் போட்டிருக்காரு. ஏற்கனவே அந்த சாங்கை அனிருத் ரிலீஸ் பண்ணி அது சோசியல் மீடியாலாம் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு நமக்கு தெரியும். அப்படியே அங்க இருந்து செகண்ட் ஹாஃப்ங்க, செகண்ட் ஹாஃப்ல தான் ஸ்பீடு அதிகமாகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் தலையோட ஆக்ஷன் சீக்வன்ஸோ இல்லை அவருடைய அதிரடியான மாஸ் மூமெண்ட்ஸோ நமக்கு இல்லைன்னு நினைச்சு செகண்ட் ஹாஃப்ல பாப்கார்ன்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே போய் உட்கார்ந்தோம் அப்படின்னா அங்கிருந்து படத்தை ஸ்பீடு ஏற்றிருக்கிறாரு மகிழ் திருமேனி. இந்த படத்தோட பெரிய ப்ளஸ்ஸே என்ன அப்படின்னா சினிமாட்டோகிராஃபி. ஏன்னா படம் பார்க்கும்போது அடிக்கடி நமக்கே இது தமிழ் படம் தானா அப்படின்ற ஒரு டவுட் வருது. ஏன்னா ஒரு ஹாலிவுட் படத்தோட ஃபீலை வந்து த்ரூ அவுட் the film கொடுத்துருக்காங்க. நம்ம தல அஜித்தும் ஹாலிவுட் ஹீரோ மாதிரி தானே இருப்பாரு. நீங்க வெளிநாட்டுல எங்கேயாவது போய் கேட்டீங்கன்னா இவர் தமிழ் ஹீரோன்னு சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. இவர் ஒரு ஹாலிவுட் படத்தோட ஹீரோ அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்புவாங்க. அந்த மாதிரியான லுக்கு வந்து தல அஜித்துக்கு படம் ஃபுல்லாவே இருக்கு. இத்தனை வருஷம் நம்ம வெயிட் பண்ணதுக்கு ஒர்த்தான ஒரு ஸ்க்ரீன் பிரசன்ஸ் வந்து தலைகிட்ட இருந்து நமக்கு கிடைச்சிருக்கு. செகண்ட் ஹாஃப்ல ஆக்ஷன் சீக்வன்ஸ் தல அஜித்துக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கார் சேசிங் சீனு இது எல்லாமே வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தலை வந்து கதை கேட்கும் போதே படத்துல பாட்டு இருக்கா ஃபைட் இருக்கான்னு கேட்கிறாரோ இல்லையோ, கார் சேசிங் சீன் இருக்கா, நான் கார் ஓட்டுற மாதிரி சீன் இருக்கா அப்படின்னு கண்டிப்பா கேட்பாருன்னு நினைக்கிறேன். அப்படி கேட்டுதான் அவர் கதையெல்லாம் ஓகே பண்றாரோ அப்படிங்கிற டவுட் எனக்கு இந்த படம் பார்க்கும்போது வந்துச்சு. ஏன்னா அந்த மாதிரி கார் சேசிங் சீக்வன்ஸும் இந்த படத்துல வந்து ரொம்ப அழகா எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தோடைய ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது அடிக்கடி தல ajith வந்து அசர்பைஜான்ல ஷூட்டிங்ல இருக்காரு அப்படின்ற அப்டேட் மட்டும்தான் அடிக்கடி வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த மாதிரி படம் முழுக்கவே பாத்தீங்க அப்படின்னா அசர்பைஜான்ல படமாக்கப்பட்டிருக்கு. ஒரு சில காட்சிகள் துபாயில படமாக்கப்பட்டதா சொல்றாங்க. நம்ம தமிழ்நாட்டுல இருந்தோ இல்ல இந்தியால இருந்தோ ஏதாவது போர்ஷன்ஸ் வரும்னு பார்த்தா ஒரு போர்ஷன்ஸுமே இல்லை, எல்லாமே வெளிநாட்டுல படமாக்கப்பட்டிருக்கு. பெரிய பெரிய ஸ்டார்ஸ் இந்த மாதிரி ஹீரோக்கெல்லாம் இன்னைக்கு லைவ் லொகேஷன்ல வச்சு படம் பண்றதுன்றது ரொம்ப கஷ்டம். அதனாலதான் மகிழ் திருமேனி மாதிரி இயக்குனர்கள் கதை களத்தையே வெளிநாட்டுல வச்சுறாங்கன்னு நினைக்கிறேன். சரி, தலை எங்க இருந்தாலும் நமக்கு செலிப்ரேஷன் தானே. அவர் போஸ்டரை பார்த்தாலே நம்ம விசில் அடிப்போம், கொண்டாடுவோம். இதுல அனிருத்தை பத்தி சொல்லி ஆகணும். கடவுளே ajith ட்ரெண்டை வந்து பக்காவா யூஸ் பண்ணி அதை வச்சு ஒரு பிஜிஎம் போட முடியும். அந்த பிஜிஎம் தலைக்கு பக்காவா செட் ஆகிற மாதிரியும் போட முடியுன்றதை சூப்பரா ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அந்த பரோட்டா கல்லுல வந்து கொத்து பரோட்டா போடுற சவுண்டு நம்ம எல்லாரும் கேட்டிருப்போம். அந்த சவுண்டு அவரு போடுறாரு. அது போட்டு ஒரு பாஸ் கொடுக்குறாரு. உடனே அஜித்தே அப்படிங்கிற சவுண்டு வந்து ஸ்கிரீன்ல வருது. எல்லா தலை படத்துலயும் பெரும்பாலும் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இதுலயும் ஒரு முதுகுல குத்துற சீன் வச்சிருக்காங்க. தலை அஜித்தோட முதுகுல வந்து ஒரு அம்பு விட்டு குத்துவாங்க. அந்த மாதிரி சில ரெஃபரன்ஸ் அங்கங்க இருக்கு. ஆனா லைஃபுக்கு தேவையான சில விஷயங்களை அழகா ஒரு போற போக்குல வந்து தலை ajith அழகா சொல்லிட்டு போயிடுறாரு. அதுதான் இந்த படத்தோடைய ஒரு டேக் அவேவா இருக்கும். இந்த படம் பார்த்து நீங்க வெளில வந்தீங்க அப்படின்னா, அதுவும் இன்னைக்கு ஒரு மேரிட் கப்புலா இந்த படத்தை பாக்குறீங்க, இல்ல கல்யாணம் பண்ற வயசுல இருக்கிறீங்க, இல்ல கல்யாணம் ஆகி ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிரு ஆனவங்க பாக்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை வந்து தலை ajith இந்த படத்துல சொல்லியிருக்காரு. ரொம்ப சிம்பிளான ஸ்டோரி லைன் தான், ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ண வேண்டிய விஷயமே இல்லை. சிம்பிளான ஒரு ஸ்டோரி லைன். நான் சத்தியம் தேட்டர்ல பார்த்தேன். சத்தியம் தேட்டர் ஆடியன்ஸ் எப்படி இருப்பாங்கன்னு தெரியும். அங்கேயே வந்து விசில் சத்தங்களை செகண்ட் ஹாஃப்ல கேட்க முடிஞ்சது. ajith fans சில பேர்கிட்ட நான் படம் எப்படி இருக்கு அப்படின்லாம் கேட்டேன். படம் முடிச்சதுக்கப்புறம் அவங்க படம் பார்த்துட்டு வெளில வந்து பேசுவாங்க இல்லையா, அவங்க கிட்ட கேட்கும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா இருக்குங்க, செகண்ட் ஹாஃப்ல தலை மாஸ் காட்டாரு, அனிருத் பின்னிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. மகிழ் திருமேனியுடைய படமா இது இருக்கு. இந்த மாதிரி படங்கள்ல மாஸ் ஹீரோஸ் எல்லாம் நடிக்க மாட்டாங்களே, நடிக்கிறது இல்லையன்ற வருத்தம் நமக்கு இருந்துச்சு இல்லையா, அதை இந்த முறை உடைச்சு நாங்க இந்த மாதிரி படமும் பண்ணுவோம், இதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி தான் தலை ajith இந்த படத்தை பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். வழக்கமான தலை அஜித்தோட படங்களை பார்க்கணும்னு இந்த படத்தை பார்க்க வராதீங்க. எந்த ஒரு மைண்ட் செட்டும் இல்லாம ரொம்ப ஃப்ரெஷ்ஷா வந்து உட்காருங்க. டெஃபினட்டா ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை இந்த படம் கொடுக்கும். ஒரு விஷுவல் ட்ரீட்டா இருக்கும். த்ரிஷா, அஜித்னு சொல்லி ஆரவ் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன் ஏற்கனவே லியோ படத்துல அவருக்கு ஒரு வெறித்தனமான ரோல் இருக்கும். மங்காத்தால தல ajith காம்பினேஷன்ல அர்ஜுனை பார்த்திருப்போம். அந்த படம் வந்து ஒரு பதினாலு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு பார்க்கும் போதும் மனுஷன் பக்காவா அவருடைய ரோல் என்னவோ அதை மிரட்டி இருக்காரு. தல ajith மாதிரி ஒரு ஆக்டருக்கு ஆப்போசிட்ல ஒருத்தர் ஒரு ரோல் பண்ணோம் அப்படின்னா ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவருக்கான ஒரு வெயிட்டேஜ் இருக்குல்ல, அதை பக்காவா இந்த படத்துல கொடுத்துருக்காங்க. ஓவராலா பார்க்கும்போது இந்த படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் ஸ்லோவா இருந்தாலும் செகண்ட் ஹாஃப்ல எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி இருக்குது. வெளில போகும்போது நம்ம சூப்பர்ப்பா தல ajith படம் பார்த்தோம், என்ஜாய் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோட வெளில வருவாங்க. ஒருவேளை நீங்க படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட ரிவ்யூ என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. படம் பார்க்காதவங்க படம் பார்த்துட்டு வந்து நான் சொன்ன ரிவ்யூ உங்களுக்கு உண்மையிலே படம் பார்க்கும்போது உங்களுக்கு இதே ஃபீல் இருந்துச்சா அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.